அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக, மாற்றமாக உங்களுக்கு அமைகிறது. ஏதேனும் ஒரு தான தர்மங்கள் உங்களை காப்பாற்றும். இப்போ இன்றைக்கி நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், இந்த வஸ்திரத்தை ஒரு தானம் கொடுக்கறது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அப்போது அதை போல் கன்னிராசி நேயர்களே, இப்போ உங்களுக்கு பலன் சொல்லணும்னா கூட காத்திருக்க வேண்டியதாக இருக்குது, அவ்வளோ தடைகள். சிம்ம ராசி வரலும் பேசிகிட்டே வரோம். கன்னி ராசிக்கு பேசணும்னு நினைக்கிறோம்னா, பேசணும்னு நினைக்கிறதுல கூட காரிய தடைகள், தாமதங்கள் ஏற்படுகிறது. அப்படி ஒரு செய்வினை கோளாறுகள் அல்லது ஒரு காரிய தடைகள், ஏதோ ஒரு தடை இருக்குது. கன்னி ராசிக்கு ஒரு தடை இருக்கிறது. சார், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருங்க சார், மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான காரிய தடைகள் உங்களுக்கு இருக்குது என்பது உண்மை. நீங்கள் நம்புறீங்க, நம்பலை, அல்லது மறுக்கிறீங்க, எதை பற்றியுமே எனக்கு கவலை கிடையாது. சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அப்போ உங்களுடைய தான தர்மங்கள் பத்தலைன்னு அர்த்தம். நீங்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் போறலைன்னு அர்த்தம். ஏதோ ஒரு தான தர்மம் பண்ண வேண்டியது இருக்குது, அதனால் அது உங்களை தடுத்து நிப்பாட்டுதுன்னு அர்த்தம். அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னிராசி அன்பர்களே, இன்னும் கூட உங்களுக்கு ஒரு காரிய தடை விலக வேண்டும். அப்படின்னா இந்த காரிய தடை விலகிறதுக்கு என்ன பண்ணணுங்க? அப்போ உங்களுடைய காரிய தடைகள் விலக வேண்டும் என்று சொன்னால் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், கோயம்புத்தூராக இருக்கலாம், திருநெல்வேலியாக இருக்கலாம், தென்காசியாக இருக்கலாம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர், மைசூராக இருக்கலாம், எங்கே வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். ஒரு முக்கியமான சப்ஜெக்ட், நல்ல குடும்ப சாமி, நாங்கள் ஒரு கௌரவமான குடும்பம், ஒரு வாஸ்து தோஷம் இருக்குது, ஒரு இடதோஷம் இருக்குது. அப்போ கன்னி ராசி நேயர்களே மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னா, இந்த செவ்வாய் உங்களுக்கு 8ஆம் அதிபதி, 3க்கும் 8க்கும் உடையவன். மற்ற ராசிக்கு எப்படியோ எனக்கு தெரியாது. நீங்கள் கன்னி லக்னமானாலும் கன்னி ராசியானாலும் 3க்கும் 8க்கும் உடையவன் ரொம்ப குரூரமான ஒரு அசுப கிரகமாக செவ்வாய் பகவான் விளங்குகிறார். அந்த செவ்வாய் லாபஸ்தானம் ஏறி 11வது வீடாக இருக்கக்கூடிய லாபஸ்தானம் ஏறுகிறார், நீச்சம் அடைகிறார். இதில் நாம் கன்னி ராசிக்கு சொல்ல வேண்டிய சப்ஜெக்ட் ஒன்றே ஒன்று தான்.
திடீர் அதிர்ஷ்டங்கள், மறைமுகமான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். எப்படி சாமி சொல்கிறீங்க? மூணாம் இடம் அசுபஸ்தானமா, மறைவா? 8 என்னங்க? அதுவும் மறைமுகம். மறைமுகமான பிரச்சனை, மறைமுகமான எதிரிகள். அப்போது கண்ணுக்கு தெரியாத எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கிறதா? கவலை வேண்டாம் கன்னி ராசினியர்களே, உடனடியாக சரி செய்து கொள்வது நல்லது. காரணம் தெரியாத காரிய தடைகள் உள்ளதா? கவலை வேண்டாம், காரிய தடைகள் விலகும். பல வகையிலும் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 8 மறைமுகஸ்தானம். திடீர்னு போகும்போது கீழே ஒரு 1000 ரூபா கிடைச்சாலும் சந்தோஷம்தான். இல்லை வேறு ஏதேனும் வீட்டில் அந்த பழைய பணங்கள் ஏதாவது போட்டு உங்களுக்கு தெரியாமல் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருந்து அந்த காசு கூட இப்போ ரினிவல் ஆகலாம், மெச்சூரிட்டி ஆகலாம். இல்லை யார்கிட்டையாவது நீங்கள் காசு பணம் கொடுத்து வச்சுருந்து வராத பணங்காசுகள் கூட உங்களுக்கு வந்து சேரலாம். என்னை ஏமாற்றிட்டாங்க சாமி, ஏமாந்த பணங்காசுகள் வந்து சேரலாம். சொத்து பத்தில் என்னை ஏமாற்றிட்டாங்க சாமி, எனக்கு எதுவுமே கொடுக்கல, அந்த சொத்து பத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். இப்படி பல வகையிலும் எனதருமை கன்னிராசி நேயர்களே காரிய தடைகள் விலகும். வேலைக்கு போனால் வேலையில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை. கன்னிராசிக்கு என்னன்னு என்ன கேளுங்க. ஸோ கன்னிராசி என்பவர்களே காரிய தடைகள் என்பதுதான் உங்களுக்கு முக்கியம். நீங்கள் தொழிலாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், திருமண தடைகளாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் மறைமுகமான பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனை உங்களுக்கு தீர வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் அதுக்கு நம்ம தீர்வுக்கான பதில் சொல்லவும் முடியும். ஸோ நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாம், நிறைய கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த செவ்வாயுடைய மாற்றம் திடீர் அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் ஒரு நல்ல குருவையும் உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டும். அந்த குருவை நல்ல கெட்டியமாக பிடிச்சி கிடுகிடுன்னு வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டியது உங்களுடைய கடமை. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் கன்னி ராசி அன்பர்களே நல்ல அபரிமிதமான வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில் இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.